திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஒருவரை சிறுமனைச் சயனமெத்தையினில் வைத்தொருவரை தமதலை கடையினிற் சுழல விட்டொருவரை பரபரப்பொடு தெரு திரிய விட்டதனாலே ஒருவருக்கொருவர் சக்கலமயிர் சருவ விட்டுருவு பத்திரமெடுத்தரையின் மற்புரிய விட்டுயிர் பிழைப்பது கருத்தளவிலுச்சிதமென செய்யுமானார். தருமயற் பிரமைதனிற்றவ நெறி கயலென சரியையிற்கிரியையிற்றவமுமற்றெனது கைத்தனமவத்தினில் இறைத்தவரு முற்றிகழ் ஊர திரிவேனை சகல துக்கமும் மற சகல சற்குணம் வர தரணியில் புகழ் பெற தகைமை பெற்றுனது பொற்சரணமெப்பொழுது நட்பொடு நினைத்திட அருட்தருவாயே. குருமொழி தவமுடை புலவரை சிறையில் வைத்தரவு முக்கிரம் விளைத்திடு மரக்கரை முழு கொடிய துர்க்குண அவத்தரை முதற்றுரி சறுத்திடும் வேலா. குயில் மொழி கயல் விழி துகிரிதழ் சிலை நுதற் சசி முகத்தில நகை கனகுழற்றன கிரி கொடி இடை பிடி நடை குரமகட்டிருவினை புணர்வோனே. கருது சச்சமை இகற்கமை உரக்கிரி உடை பரிதலை சமணரை குலமுதற் பொடிபட கலகமிட்டுடல் உயிர் கழுவின் உச்சியினில் வைத்திடுவோனே. கமுகினிற் குலையற கதலியிற் கனியுக கழையின் முத்த முதிர கயல் குதித்துளவு நற்கணவயற்றிகள் திரு கரபுரத்தருமுக பெருமாளே.